சத்தியமாக எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு விஷயம் வந்து நான் விஜயகாந்த் அண்ணா கிட்ட கற்றுக்கிட்டேன். என் ஆஃபீஸில் வந்து எப்போவுமே வந்து ரெண்டு சமையல்காரன் இருப்பாங்க, சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும், சினிமா அப்பாற்பட்ட ஆளுங்களாக இருந்தாலும், பட்னியோடு உள்ளே வந்தால் அவங்களுக்கு வயிறு நிரம்பி சோறு போட்டு அனுப்புறது வழக்கம். அதே மாதிரி நான் என்ன சாப்பிட்றேனோ, நான் திடீர்னு வந்து உட்காந்து தொழிலாளர்களோட உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் உண்டு. ஏன்னா எனக்கு போடுற சாப்பாடு தான் அவங்களுக்கு போடுறாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும். நிறைய முறை மெஸ்காரன் வந்து என்கிட்டேருந்து அடி மட்டும் வாங்கலை, ஆனால் திட்டு வாங்கியிருக்காப்புல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைவர் ஆர்கே செல்வமணி சார். நான் இது எந்த மேடையில் இருந்தாலும் நான் சொல்லுவேன். நான் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும்னு ஆசைப்பட்டேன். அந்த டைமில் அப்பா கிட்ட கேட்டு செல்வமணி சார்கிட்ட எப்படியாவது என்னை வந்து சேர்த்து விட்ருங்க அசிஸ்டன்ட் டைரக்டரான்னு. ஆனால் சத்தியமாக நான் கனவுல கூட காணல, நாங்கள் ரெண்டு பேர் ஒரு பொறுப்பில் வந்து சந்திப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சங்கம் வந்து நான் நடத்துகிறதே வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, இவர் 24 சங்கம் வந்து நடத்துகிறாருன்னா இவரை வந்து என்னன்னு சொல்கிறது, இதை இவருக்கு சிலையே வைக்கணும். இதில் வந்து குற்றச்சாட்டு, இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறது வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு தலைவர்னா fefsi தலைவர்னா ஆர்கே செல்வமணி சார், நடிகர் சங்கத்துக்கு. நான் ஒரே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் ஒரு வாட்டி ஆஃபீஸ்க்கு வர முடியுமான்னு, அலுவலகத்துக்கு வாங்க சார்ன்னு. சார் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணால் நீங்கள் வந்து ஒத்துழைப்பீங்களான்னு. யாருமே பட்னியாக போகக்கூடாது எம்ப்ளாயீஸு, fefsi எம்ப்ளாயீஸு, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். அது அவருக்காக சொல்ல, உங்களுக்காக சொன்னது. அவருக்காக என்றைக்குமே வந்து ஒரு வாட்டி ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது, உங்களுக்காக சொன்னது. எனக்கு என்னென்னா ஒரு ஆசை, அடுத்த fefsi மீட்டிங் வந்து நடிகர் சங்க கட்டடத்தில் நடக்கணும்னு ஆசை.
எங்களுக்கு இந்த தெய்வங்களெல்லாம் வந்து நான் எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு முறை எங்கிட்டயாவது ஒரு படப்பிடிப்பில் சந்திப்பேன், இல்லை எங்கிட்டயாவது ஒரு இடத்துல சந்திப்பேன். ஆனால் ஒட்டுமொத்த பேர் வந்து நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த செல்வமணி சாருக்கு நான் உண்மையிலே நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். இந்த fefsi நிறுவனம் வந்து உண்மையிலே அவர் சொன்னது மனசார சொன்னது தான். அவர் வந்து இந்த பேப்பரில் எழுதி இந்த பேப்பரில் படித்து எழுதுனது இல்லை, மனசார சொல்லியிருக்காரு உங்ககிட்ட சில விஷயங்கள், சில விஷயங்கள் இல்லை, எல்லா விஷயங்களும். அவர் என்றைக்குமே யோசிக்கிறது வந்து உங்களை பற்றி தான். நீங்கள் நல்லா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வந்து 20,000 பேர் வந்து நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாருன்னா அப்போ அவரோட மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அது பெரிய விஷயம். அது நாங்கள் வந்து 3500 பேர் தான் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற நடிகர் சங்க குடும்பத்தில் 3500 பேர் இருக்காங்க. நாங்கள் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கட்டடம் வந்து கஷ்டப்பட்டு 9 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நல்ல இன்னொரு 4 மாதத்தில் கட்டடம் வந்துடும். நீங்கள் எல்லாரும் வரணும். நீங்கள் எல்லாரும் வந்து நான் தனிப்பட்ட முறையில் உங்கள் எல்லாரையும் நான் கூப்பிடுவேன். ஏன்னா நானும் வந்து தப்பி தவறி ஒரு வார்த்தை விட்டேன், என் கல்யாணம் வந்து அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் வரும்ன்ட்டு. ஆனால் 9 வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து பட்டு புடவையோட வேட்டி சேலையோட வேட்டி இப்போ நீங்கள் எல்லாரும் வரணும். நீங்கள் எல்லாரும் வந்து வாழ்த்தணும். ஏன்னா ஒரு கட்டடம் நானும் பார்க்குறேன், நடிகர் சங்க கட்டடம் 4 தூண் இருந்தால் தான் அந்த கட்டடம் வந்து அமைக்கப்படுது. அந்த பேஸ்மெண்ட் இருந்தால் தான் அந்த தூண் வந்து அந்த கட்டடம் அமைக்கப்படுது. சும்மா வந்து ஒரு கட்டடம் எழுப்ப முடியாது. அந்த தூண்கள் நீங்கள் தான். சினிமா துறைக்கு தூண்கள் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. 20 வருஷம் நான் வந்து ஏங்கிட்டு இருக்க முடியாது நடிகராக. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நான் பார்ப்பேன். நான் ஒரு விஷயம் நான் எப்போவுமே சொல்வேன் தயாரிப்பாளர்களுக்கு, ஏன் மொபைல் டாய்லெட் வைக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரண விஷயம் தானே, 2000 ரூபா தானே, 2500 ரூபா தானே. லேடிஸ் எங்கிட்டு போவாங்க பாத்ரூமுக்கு, ஜென்ஸ் எங்கிட்டு போவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பாத்ரூமுக்கு? ஒரு மொபைல் டாய்லெட் வைக்க வேண்டியதானேன்னு. சரி, நானாக இருக்கலாமே ஒரு முன்னுதாரணமான்ட்டு நான் வச்சுட்டேன். ஏன்னா அதுதான் முக்கியம்.
சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள். எனக்கு செல்வமணி சார் வச்சுக்கிட்டே வந்து நான் தயாரிப்பாளர் சங்க தயாரிப்பாளர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் முறைப்படுத்தணும். நிறைய விஷயங்கள் தினேஷ் மாஸ்டர் இங்கிட்டு இருக்கார், தியாகராஜன் சார் இருக்கார், டி சிவா சார் இருக்கார், ராதாரவி அண்ணா இருக்கார். வயசில் சின்னவன், ஆனால் முடிவு எடுக்கிறது பெரிய விஷயம். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு பிடிச்ச தலைவர், அவரை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு துணையாக வந்து நான் வந்து நிறைய முடிவுகள் எடுத்தேன். ஆனால் உங்கள் வயிற்றுல வந்து நான் அடிக்கிறதுக்கு என்றைக்குமே நான் யோசிச்சதே கிடையாது. உங்கள் வயிற்றுல அடித்தா நான் நல்லா இருக்க மாட்டேன். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். எங்கள் வீட்டில் நான் போய் சொல்வேன், 24 கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க நடிகனா. 7 கோடி மக்கள், 8 கோடி மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டாங்க நடிகனா, அது வேறு விஷயம். ஆனால் 24 கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாள் வந்து சிரித்த முகத்தோட என்னை வந்து வாழ்த்து வணக்கம் சொல்லி குட் மார்னிங் சொல்லி அந்த சிரித்த முகத்தோட வேலை செய்கிறது இருக்குது பாருங்களேன். அது ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதுதான் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து கிடைக்கிற அந்தஸ்து. ப்ரொடியூசர் கொடுக்குற பணம் கூட வந்து முக்கியம் இல்லை. எனக்கு என்ன ஆசை தெரியுமா? கடந்த 4 வருஷமாக நான் வந்து போராடிட்டு இருக்கேன். நான் செல்வமணி சார்கிட்ட கூட நான் சொல்ல இந்த விஷயம், நான் எப்படியாவது நல்லா சம்பாதிச்சு, அவர் சொல்லுவார், விஷால் நீ வந்து வெறும் போய் நடி, ஒரு வருஷத்துக்கு 4 படம் நடி, போய் நடிச்சுட்டு நல்லா சம்பாதிக்கிற வழியை பாரு, நீ போதும், நீ பண்ண சேவை போதும், நீ பண்ண சேவை போதும், நீ ஃபஸ்ட்டு 4 படத்துக்கு போய் நடின்னு அவர் சொன்ன விஷயம் வச்சு என் மைண்டில் ஒரே ஒரு விஷயந்தான் நான் யோசித்தேங்க. இது நான் வந்து சும்மா உங்களை வந்து இன்றைக்கி வந்து சந்தித்தேன், எங்கிட்ட வந்து நான் மேடையில் பேசுகிறேன், அதுக்காக நான் சொல்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வருஷம் 4 படம் சம்பாதிச்சு உங்கள் எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போடணும்னு நான் ஆசைப்பட்றேங்க. அது எனக்கு வந்து என் தொழிலுக்கு நான் வந்து தர்மம் செஞ்ச மாதிரி ஒரு விஷயம். நான் எப்படியாவது இந்த வருஷம் வந்து உழைச்சி 4 படம் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து அந்த இன்சூரன்ஸ்ன்ற விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ஃபைட்டர்ஸ் யூனியனாக இருக்கட்டும், டான்சர்ஸ் யூனியனாக இருக்கட்டும், லைட்மேன் யூனியனாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு வந்து நான் அமைக்கிறேன் மெடிக்கல் செக்கப்பு.
தயவு செஞ்சு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. ஃபைட்டர்ஸ் யூனியன் ஆகட்டும், லைட்மேன் யூனியன் ஆகட்டும். ஏன்னா அவங்க உழைக்கிற உழைப்புக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் தேவைப்படுது. ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாது, அது நிரந்தரம் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணணுன்றது நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் நடிகர் சங்கம் சார்பாக நான் வந்து நான் பண்ணித்தரேன். நான் கார்த்தி, நாசர் சார், பூச்சி சார், கருணாஸ் கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன். எனக்கு செல்வமணி சார் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம், எதுவுமே மனசில் வச்சுக்க மாட்டார். படபடபடன்னு ஓப்பனாக பேசிடுவார். முடிவு வந்து டக்குன்னு வந்துடும். யோசிச்சு சொல்கிறேன் விஷால், நாளைக்கு யோசிச்சு சொல்கிறேன், ஒரு வாரம் கழிச்சுட்டு நம்ம பேசலாம், அப்படியெல்லாம் இல்லை. அப்படியே ஸ்ட்ரெயிட் அந்த நேரத்திலே வந்து முடிவு எடுக்கிறது, அது எங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. நாங்கள் நடிகர் சங்கம் சார்பாக வந்து என்றைக்குமே ஃபெப்சிக்கு உடந்தையாக இருப்போம். ஏன்னா வந்து இது ஒரு வருஷம் 2 வருஷம் அமைப்பு இல்லை. சார் சொன்ன மாதிரி, செல்வமணி சார் சொன்ன மாதிரி 30 வருஷம் அமைப்பு. இதில் நீங்கள் வந்து எவ்வளோ உழைச்சிருக்கீங்க, எவ்வளோ உழைக்கிறீங்க. அவர் சொன்ன மாதிரி கரெக்டு. ஆக்டர்ஸ் கரெக்டாக வந்து ஷூட்டிங் வந்தால், டைரக்டர்ஸ் கரெக்டாக பட்ஜெட்டில் படம் பண்ணால், ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ப்ரொடியூசர்ஸ் ஒற்றுமையாக இருக்கணுங்க. தயாரிப்பாளர்கள் ஒற்றுமையாக இருக்கணும். தயாரிப்பாளர்கள் தான் முதலாளிங்க, தயாரிப்பாளர் தான் முதலாளிங்க. தயாரிப்பாளர் வந்து ஒற்றுமையாக இருந்தால் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன், 1 கோடியிலேருந்து 4 கோடி வரைக்கும் நீங்கள் படம் பண்ணுற வரீங்கன்னா வராதிங்க, பசங்க பேரில் ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை வந்து நிலத்தை போட்டுருங்கன்னு என்னை திட்டினாங்க. இவன் எப்படி வந்து இப்படி பேசலான்னு. ஆனால் அதான் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் சினிமா வந்து தத்தளிக்குது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இன்றைய காலகட்டத்தில் சின்ன சினிமாக்கள் வந்து தத்தளிக்குது. இது யாரும் வந்து மறுக்க முடியாது. எனக்கு தெரியும், போஸ்டர் மட்டும் நான் பார்க்குறேன், ஆனால் தியேட்டரில் மட்டும் ஆள் இல்லை. இது எப்படி ஆயிடுச்சுன்னா, சினிமா வந்து முதல் ப்ரையாரிட்டியாக இருந்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரோனா முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட்டு சாப்பாடு கூட்டிகிட்டு போகிறது பிள்ளைகளை, அதுக்கப்புறம் வந்து பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறது. இப்போ வந்து நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு தள்ளி போட்டிருக்கோம்.
இப்போ முதல்ல வந்து சாப்பாடு பசங்களை கூட்டிகிட்டு போகிறது. வருஷத்தில் வந்து 12 படங்கள் பார்க்குறாங்கன்னா கரோனா முன்னாடி இப்போ வந்து 8 படங்கள் இல்லைன்னா 6 படங்கள் தான் பார்க்குறாங்க. அதான் உண்மை. நான் ஓப்பனாக சொல்கிறேன். என்னை என்ன தப்பாக நினச்சாலும் நீங்கள் எனக்கு கவலை இல்லை. நான் செல்வமணி சார் மாதிரி நான் ஓப்பனாக மனசார பேசுகிற ஒரு ஆள். இது வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒற்றுமையாக வந்து ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா உண்மையிலே நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமாக இருப்போம். நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமாக இருப்போம். இது எப்படி, இது பாருங்க, இந்த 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 மாதிரி ஒரு விஷயம் வந்து கிடைக்குமா? எங்கிட்டயாவது கிடைக்குமா? இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் சம்மந்தமே இல்லாமல் வந்து யாரோ வந்து உட்காந்துருப்பாங்க, யாருன்னே தெரியாது, ஒவ்வொருத்தரும் வந்து பேசுவாங்க. ஆனால் எங்கிட்ட இருக்கிற அத்தனை பேர் வந்து சினிமாவுக்கு சார்ந்த நபர்கள், சினிமாவுக்கு சார்ந்த நபர்கள், சினிமா உயிரோடு இருக்கணும்னு மனசார நினைக்கிற ஒவ்வொரு மனசு, இத்தனை மனசு சேர்க்கறது வந்து சாதாரண விஷயம் இல்லை செல்வமணி சாருக்கு. நான் அவருக்கு எப்பவுமே வந்து நான் வணங்குறேன். ஆக்சுவலாக எனக்கு, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைவர் செல்வமணி சார். ஓகே, சில சர்ச்சைகள் இருக்கலாம், சில விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கட்டி மேய்க்கிறா இருப்பாருங்களேன், அவருக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்கும். அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ரோஜாமா வேற எங்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு தான் கேட்கணும் எப்படி எப்படி வந்து தாங்கிக்கிறாங்க அந்த டென்ஷனை அவர் வீட்டுக்கு போகும்போது. எல்லாம் தாண்டி வந்து ஒரு மனுஷன் வந்து 20,000 பேர் 30,000 பேர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வந்து நின்று பேசி தம் கட்டி பேசி தம் கட்டி வேலை செஞ்சு எல்லா கிராஃப்ட்டும் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்கிறாருன்னா அதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மனதைரியம் வேணும். ஒரு மிகப்பெரிய பாராட்டு. தயவு செஞ்சு ஒரு கைத்தட்டல் கொடுங்க அவருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும் 3500 பேர் வந்து நான் கட்டி மேய்க்கிறதுக்குள்ளே, மேய்க்கிறது இல்லை, அவங்கள பார்த்துக்கிறது, அவங்களோட நன்மை, அவங்களோட நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துக்கிறது. நான், கார்த்தி எல்லாரும் ஒரு அமைப்பாக வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூலையில் முடிஞ்சிடும். ஏன் கல்யாணம் எப்போன்னு தெரியாது.
நீங்கள் எல்லாரும் வரணும், நீங்கள் எல்லாரும் வந்து வாழ்த்தணும். அது உங்களோட கட்டடம். அது வந்து நடிகர் சங்கம் மட்டும் இல்லை, மொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டடம் அது. நீங்கள் எல்லாரும் வரணும். நீங்கள் அம்மாக்கள், பெரியவர்கள் எல்லாரும் வந்து நீங்கள் சிரித்த முகத்தோட நான் உங்களை பார்க்கணும். அங்கிட்டு நான் நிற்பேன், வாசலில் நிற்பேன். fefsi பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்தது, நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்தது. ஆனால் ஒரு விஷயந்தான் அதில், அவங்கள புண்படுத்தாமல், அவங்க வயிற்றில் அடிக்காமல் அந்த விஷயங்களை மாற்றணும்னு செல்வமணி சார் வந்து ஒரு துணையாக இருந்தார். அதுதான் பெரிய விஷயம். நாங்கள் ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம், நாங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நடிகர் சங்கமாக இருக்கட்டும், தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், பெப்சியாக இருக்கட்டும், எந்த சங்கமாக இருக்கட்டும், நம்மெல்லாம் ஒரு குடும்பங்க. நம்மெல்லாம் ஒரு குடும்பம். நம்ம எல்லாரும் வந்து வெளியில் பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? சினிமாவில் இருக்கேன்னு சொல்ல போகிறீங்க. நானும் அதான் சொல்ல போகிறேன். நான் நடிகன், நான் வந்து 20 வருஷம் இருந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்லலை. நீ என்ன பண்ணுற அப்படின்னு எவனோது யாராவது கேட்டாங்கன்னா நான் சினிமாவில் இருக்கேன்னு சொல்ல போகிறேன். அதே மாதிரி தான் நீங்களும் சொல்ல போகிறீங்க, அதே மாதிரி தான் எல்லாரும் சொல்ல போகிறாங்க. எல்லாரும் அது சொல்லலாம், எல்லாரும் அது சொல்லலாம், ஒற்றுமையாக இருக்கலாம். எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். முதலாளிகள் வந்து ஒற்றுமையாக இருந்தால் எல்லாமே நல்லது நடக்கும். அதுக்காக உறுதுணையாக இருக்கிற ஒரே தலைவர் செல்வமணி. பயன்படுத்திக்கோங்க, தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. எனக்கு தெரியாது என்ன பிரச்சனைன்னு, எனக்கு நடுவில் நான் வந்து பார்க்கல, நான் படப்பிடிப்பில் இருந்ததுனால. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாரும் ஒன்று தான். நீங்களும் நானும் ஒன்று தான். சாயம் பூசின நீங்களும் சாயம் பூசின நானும் ஒன்று தான். அதில் ஒன்றும் கருத்து வேறுபாடு கிடையாது. சாயம் பூசினவங்க அத்தனை பேரும் நடிகர்கள். அது ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சாயம் பூசினவன். நாங்கள் நடிகர் சங்கம் சார்பாக வந்து, நாங்கள் வந்து நடிகர் சங்கம் சார்பாக இல்லை, விஷால் சார்பாக, நடிகர் சங்கம் சார்பாக, எல்லா சார்பாக வந்து கண்டிப்பாக வந்து ஒரு துணையாக நாங்கள் இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், நான் சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிடணும். நான் என்ன வாழ்க்கை வாழ்கிறேனோ, நான் என்ன சந்தோஷம் அடையிறேனோ, அதே மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையை வாழணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.